போன தடவையே அசால்ட்டாக கப் அடிச்சு போயிட்டீங்க, இந்த தடவை நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ? இப்படி தாங்க இந்த தடவையும் KKR டீம் மேலே நமக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்துருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த KKR டீமை பற்றி தாங்க அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த KKR டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த KKR டீமோட பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா இவங்களோட ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய ஸ்பின்னர்ஸான சுனில் நாராயணும் இந்த டீமில் தான் வந்திருக்காரு. இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் பட்டைய கிளப்பி சரியான ஃபார்மில் இருக்கிற வருண் சக்கரவர்த்தியும் இந்த டீமில் தான் வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். இதனால KKRோட ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் KKRக்கு இருக்கிற மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா இவங்களோட பேட்டிங் லைனப்பும் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. போன தடவையே இவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுலேயே இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். அதே மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஆறாவது ஏழாவது பேட்ஸ்மேனாக கிளம்புறங்கிறவங்க கூட அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ரசல், ரிங்கு சிங் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இது வந்து KKRக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாக வந்திருக்குங்க. KKRக்கு இருக்கிற இன்னொரு ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா போன தடவை என்ன டீம் இருந்தாங்களோ அப்படியே அந்த டீம் தான் இந்த தடவையும் கண்டினியூ ஆகிற மாதிரி வந்திருக்கு. ஏன்னா ஏலத்தில் இவங்களோட பிளேயர்ஸை தான் நிறைய அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயரை மட்டும் கழட்டி விட்டுட்டு அதுக்கு பதில் ரஹானே வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட டீம் காம்போ வந்து மாறாமல் அப்படியே இருக்கிறனால இது வந்து இன்னும் இவங்களுக்கு இன்னொரு ஆடட் அட்வான்டேஜாக வந்திருக்கு. இதை சொன்னவுடனே KKRக்கு என்னப்பா வரிசையாக ஸ்ட்ரென்த்தாக சொல்கிறீங்க, KKRக்கு வீக்னஸே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா KKR டீம்லையும் ஒரு சில வீக்னஸ் வந்திருக்குங்க. இவங்களுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு வீக்னஸ் என்ன அப்படின்னா இவங்க கிட்ட என்னதான் ஸ்பின்னர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவான பவுலர்ஸ் வந்து இல்லைங்க. ஹர்ஷித் ராணா இந்த டீமில் தான் வந்திருக்காரு. ஹர்ஷித் ராணா விக்கெட்டெல்லாம் எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவரும் ரன்னை பயங்கரமாக வாரி கொடுத்துருவாரு. ஸோ அதனால் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எஃபெக்டிவாக இல்லாதது KKRக்கு ஒரு பெரிய ட்ராபேக்காக வந்திருக்குங்க. இவங்க கிட்ட இருக்கிற இன்னொரு வீக்னஸ் என்ன அப்படின்னா மிடில் ஆர்டர் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா போன தடவை KKR டீமில் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் மிடில் ஆர்டரில் களமிறங்கி ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளேயராக வந்திருந்தார். ஆனால் இப்போ வந்து ஸ்ரேயஸ் ஐயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரஹானே வந்திருக்காரு. போன ஐபிஎல் சீசன்லையும் ரஹானேயோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒன்றும் சரியில்லை. அதே மாதிரி புவரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இல்லை ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரி நல்ல ஒரு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னா KKRோட மிடில் ஆர்டர் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ரஹானேவோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் KKRோட மிடில் ஆர்டர் எப்படி இருக்கும் அப்படின்றதே சொல்ல முடியுங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், KKRோட playing eleven எப்படி இருக்கும் அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. KKRோட playing eleven எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஓப்பனிங்கில் டீகாக் இல்லைனா குர்பாஸ் இவங்க வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குங்க.
அதுக்கப்புறம் ஓப்பனிங்கில் அஸ் யூஸ்வல் சுனில் நரேன் வந்து களமிறங்க அதிக வாய்ப்புகள் வந்திருக்கு. அப்புறம் ஒன் டவுனாக கேப்டன் ரஹானே வந்து களமிறங்க சான்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர், ஆங்கிரிஸ், அதிரடி ஆட்டக்காரர்களான ரிங்கு சிங், ரசல், ரமன்தீப் சிங் இவங்கெல்லாம் வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Harshit Rana, Nortje or Spencer Johnson, Varun Chakravarthy இவங்க வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்குங்க. இதில் இம்பேக்ட் பிளேயராக KKRக்கு வைபவ் அரோரா களமிறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. ப்ராபபிளாக KKRோட பிளேயிங் லெவன் இப்படி தாங்க வந்திருக்கும். மேபி இதில் நிறைய சேஞ்சஸ் வந்துருக்கலாம். இதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இந்த தடவை KKR மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா போன ஐபிஎல் சீசனில் அவங்க கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் தான். எல்லா டீமையுமே மிரள விட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக கப் அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை KKR இந்த தடவை கொடுப்பாங்களா அப்படின்ற கேள்வி தான் எல்லார் மனசுலேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த KKR டீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.